எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா வந்து ஜெனிமா, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னமா சமைக்க போறோம்?
நேற்று நம்ம வீட்டில் வந்து சிக்கன் கிரேவி வச்சு வீடியோ பதிவில் போட்டிருந்தோம். அதில் நம்ம சொந்தங்களான ஒருத்தவங்க வந்து உங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து சாம்பார் வச்சு காட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காண்டி தான் இன்னைக்கு சாம்பார் வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம எப்படி சாம்பார் வைக்கணும்னு வீடியோ தொடர்ந்து பாருங்க. இப்போ நம்ம சாம்பார் வைக்கிறதுக்காண்டி கடையில் போய் பொருட்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னென்ன பொருட்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்ப்போம். பத்து ரூபாய்க்கு தக்காளி வாங்கியிருக்கோம். அஞ்சு ரூபாய்க்கு உருளைக்கிழங்கு வாங்கியிருக்கோம். பத்து ரூபாய்க்கு வெங்காயம் வாங்கியிருக்கோம். பத்து ரூபாய்க்கு கத்திரிக்காய் வாங்கியிருக்கோம். இந்த பீன்ஸ் பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். கேரட் பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். நூறு பாசிப்பருப்பு வாங்கியிருக்கோம். ஒரு ரெண்டு ரூபா பெருங்காய பொடி பாக்கெட் வாங்கியிருக்கோம். ஒரு பத்து ரூபா சாம்பார் பொடி ஒன்று வாங்கியிருக்கோம். ஒரு எண்ணெய் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம். இது ஐம்பது ஐம்பது மலம்பூடு வாங்கியிருக்கோம். இதை வச்சு தான் நம்ம சாம்பார் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம சாம்பார் வைக்கிறக்காண்டி பாசி பருப்பு அடுப்பில் அவியப்பட போகிறோம். ஒரு சில பேர் வந்து துவரம் பருப்புல வைப்பாங்க. நம்ம ஒரு பக்கம் வந்து பாசி பருப்புல வைப்போம். பாசி பருப்புல வச்சா வந்து சீக்கிரம் பருப்பு அவிஞ்சு வந்துடும், சாப்பிட ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ அவிய போடுறக்காண்டி கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். அடுப்புல தூக்கி போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு பருப்பு வெந்து வர்றதுக்குள்ள நம்ம சாம்பாருக்கு தேவையான காய்கறிகளை வெட்டி எடுத்துக்கிறோம். பருப்பு நல்லாவே நம்மளுக்கு அவிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அதிக நேரம் அவியக்கூடிய காய்கறிகளை வந்து பருப்போட சேர்த்து அவிச்சு எடுத்துக்கிறோம்.
இப்போ நம்மளுக்கு பருப்போட காய்கறி அவிஞ்சு வர்றதுக்குள்ள நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துருவோம். நம்ம தேங்காவோட சாம்பார் பொடியும் அரைச்சி எடுத்துக்கிறோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். சாம்பாருக்கு தேவையான பருப்பு காய்கறி எல்லாம் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சு சாம்பார் ரெடி பண்ணுவோம். இப்போ சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். ரெண்டு பெரியவங்க வெட்டி வச்சிருக்கோம், சேர்த்துக்கிறோம். நம்மளுக்கு வெங்காயம் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு, தக்காளி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம அவிச்சு வச்ச பருப்பு காய்கறியில தாளிச்சதோட சேர்த்துக்கிறோம். அதோட அரைச்சி வச்ச தேங்காவையும் மசாலாவையும் சேர்த்துக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். சாம்பார் இப்போ நம்மளுக்கு நல்லாவே கொதிச்சு வருது. கொஞ்சம் புளி சேர்த்துக்கிருவோம். புளி சேர்க்காம சாப்பிட்டாலும் சாம்பார் ரொம்பவும் திங்க நல்லா இருக்கும். நம்ம வீட்டுக்காரவங்களுக்கு புளிப்பு தன்மையிலோட்டம் சாப்பிட மாட்டாங்க, அதுக்காண்டி கொஞ்சம் புளி எடுத்துக்கோம். கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கிறோம். சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுங்க, இறக்கி வச்சு சாப்பிடலாம். நம்ம வீடியோ பார்க்குற சொந்தங்கள் ஒருத்தவங்க வந்து சாம்பார் வச்சு வீடியோ போட சொன்னாங்க. அவங்களுக்கு வேண்டி தான் சாம்பார் வச்சிருக்கோம். நம்ம சாம்பார் வச்சு என்ன தொட்டுக்கிற வச்சிருக்கோம்னா முட்டை வச்சிருக்கோம், ஊறுகாய் வாங்கி வச்சிருக்கோம், அப்பளம் பொரிச்சிருக்கோம். இதை வச்சுதான் நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம்.
என்னடா தங்க பிள்ளைகளா சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க தான் தங்கங்களா. என்னத்த ரெண்டு பேருக்குமே சாம்பார் வேண்டாமா? ஏன்னா இட்லிக்கு மட்டும் சாம்பார் அவ்வளவு ஊத்தி திங்கிறீங்க, சாப்பாடுக்கு வேண்டாமா?
நல்லா இருக்கு.
வெறுஞ்சோறு தின்றீங்களா? அப்ப சரி சாப்பிடுங்க. முட்டையும் வேண்டாமா உனக்கு? சரி அப்பளத்தையும் சோத்தையும் தின்னுங்க. என்னத்தா சாம்பார் நல்லா இருக்கும், அதுல கிடக்கிற காய்கறி எல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
உள்ள போடு.
சொந்தங்களை நேற்று நம்ம ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். அந்த வீடியோ பதிவுல நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர் வந்து உங்க ஊர் ஸ்டைல வந்து சாம்பார் ரெடி பண்ணி ஒரு வீடியோ பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்காக தான் இன்னைக்கு நம்ம சாம்பார் ரெடி பண்ணி வீடியோ பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம ஊர் ஸ்டைல்ல வந்து நம்ம எப்படி சாம்பார் ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்றதை எல்லாருமே வீடியோ பதிவுல பார்த்திருப்பீங்க. நம்ம ஊர் ஸ்டைல்ல நம்ம எப்படி சாம்பார் ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்றதை வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. கறி பிரியாணி இது ரெண்டுக்கு மட்டும்தான் தியா பாப்பா தூங்க மாட்டாங்க. மத்த எல்லா சாப்பாடுக்கும் சொக்குதல் போட்டுறாங்க.
சரி, இப்ப கறி எடுத்துமா வைப்போமா? கறி வைப்போமா வச்சோம்.
பிள்ளை ஏமாத்தாத, எல்லாருக்கும் வாங்கி பிள்ளைக்கு நிறைய வச்சு சாப்பிட்டு கொடுத்துருவானுமா. தூக்குறதாக்குமா?
சாம்பார் நல்லா இருக்கும்.
இப்படிதான் டெய்லியும் பண்ணிட்டு இருக்கான்.
வெள்ளப்படுதல் பாத்தியா?
வேணுமா? ஆ, என்ன போடு.
சாம்பாருக்கு எத்தனை தொட்டுக்கிற வச்சாலும் அந்த ஊறுகாய் தான் டேஸ்ட்.
என்ன வேணும்? ஊத்தணுமா இனிமே? நம்ம என்னன்னு சொல்லு. இந்தா.
நீங்க சொன்னீங்கன்னு சாம்பார் வச்சு எடுத்தாச்சுங்க. ஆனா வந்து காலையில இருந்து மழை பேஞ்சாலும் பரவாயில்ல, வெறும் புண்ணு புண்ணுமே கடந்துகிட்டே இருக்கு. அந்த மழையிலே நாங்க சாம்பார் வச்சு எடுத்திருக்கோம். நாங்க வச்ச சாம்பார் எப்படி இருந்துச்சுன்னு வீடியோக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க,
இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க தான் நாங்களா சொந்தங்களே, நீங்களே பாருங்க. ஒவ்வொரு வீடியோ பதிவுக்கும் தியா பாப்பா செய்யற வேலையில கறி சாப்பாடு பிரியாணி இது ரெண்டுக்கு மட்டும் தான் அவங்க விடிய விடிய முழிச்சிருக்காங்க. மத்த எந்த ஒரு சமையலுக்குமே வந்து முழிக்கிறதே கிடையாது. ஃபுல்லா தூங்குறது தான். பாருங்க தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க.